வணக்கம் நேயர்களே. நாயை வாங்கி நாயாய் திரியும் ஒரு நபர் தொடர்பான செய்தியில் வந்திருக்கிறோம். ஓடிபி தான் இதற்கெல்லாம் காரணம். ஓடிபிக்கும் நாய்க்கும் என்ன சம்பந்தம் என்று நீங்கள் யோசிக்கலாம். வாருங்கள், செய்திகளுக்குள் செல்லலாம். நாய் மீது பிரியம் கொண்டவர்கள் உலகத்தில் ஏராளமானவர்கள் இருக்கின்றார்கள். இந்த நபரும் நாய் மீது மிகுந்த ஒரு பிரியம் உள்ளவர். ஆன்லைனில் பார்த்து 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 நாய்களை தேடுவாராம். அப்படி விருப்பமான நாய்களை ஆன்லைனில் புக் பண்ணி வாங்குவாராம். அப்பொழுது இறுதியாக இவர் பார்த்த நாய் வந்து நாற்பத்தையாயிரம் ரூபாய்க்கு ஒரு நாயை பார்த்திருக்கின்றார் ஆன்லைன் விளம்பரத்தில். அந்த நாயை பார்த்துட்டு அதை வாங்குவதற்காக விருப்பம் கொண்டு அந்த ஆன்லைன் விளம்பரம் போட்டவரிடம் வந்து தொடர்பு ஏற்படுத்திய போது அவரும் சொல்லியிருக்கின்றார், ரோமம் நாற்பத்தையாயிரம் ரூபாய் நாய் இருக்குது, நீங்கள் முதல்ல வந்து இருபதனாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் போட வேண்டும், அக்கௌண்ட்டில் போடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டு அதுக்கு பிறகு வந்து சொல்லியிருக்கின்றார், உங்களுக்கு ஒரு ஓடிபியோட ஒரு மெசேஜ் ஒன்று வரும், அந்த ஓடிபி இலக்கத்தை எங்களுக்கு தாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். அதை தொடர்ந்து இந்த நபரும் ஓடிபி இலக்கத்தை வந்து கொடுத்திருக்கின்றார். அதன் பிறகு மூன்று மூன்று கட்டங்களாக குறித்த நாயை வாங்க வெளிக்கிட்ட நபரின் கணக்கிலிருந்து ஒரு லட்சத்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாய் பணம் மோசடி செய்யப்பட்டிருக்கிறது. தன்னுடைய வங்கி கணக்குக்கு அந்த நாய் உரிமையாளர், அவர் உண்மையாகவே நாய் விற்கின்றவர் அல்ல, அவர் நாய் உரிமையாளர் போல் நடித்தவர் என்றும் கண்டறியப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பணத்தை தொலைத்த நபர் இப்பொழுது நாயாய் அலைந்து கொண்டிருக்கின்றார் என்ற செய்திதான் நாங்கள் சொல்ல வந்த செய்தி. எனவே எந்த ஒரு காரணத்திற்காகவும் நீங்கள் ஆன்லைன் விளம்பரங்களை பார்த்து அவர்கள் சொல்வதை போல கேட்டு ஓடிபி இலக்கம் எல்லாம் நீங்கள் அவர்களுக்கு கொடுத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியாமல் உங்கள் அக்கௌண்டில் இருக்கக்கூடிய பணம் எல்லாம் அவர்கள் சூட்சுமமாக தங்கள் வசம் எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது என்பதற்கான ஒரு விழிப்புணர்வாக நாங்கள் இந்த செய்தியை தந்திருக்கிறோம். இதை சொல்லுகின்ற பொழுது இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ நாயை நாங்கள் வளர்த்து கொண்டிருக்கிறோம். வீட்டில் வந்து செல்ல பிராணியாக அனைவருடைய கிச்சன்லேருந்து பெட்ரூம் வரைக்கும் நாயை நாங்கள் வைத்திருக்கிறோம். அது வேறு. இப்போ தெருவில் இருக்கக்கூடிய நாய்கள் வந்து எங்களுக்கு கடிக்க வந்தால் நாங்கள் எப்படி தப்பித்துக் கொள்ள வேண்டும்? இப்போ நாய் விற்கிறவங்கள்ட்டிருந்து நாங்கள் தப்பித்துக் கொள்றதுக்கு நாங்கள் இந்த விளம்பரங்களை நம்பி ஏமாறாமல் இருக்க வேணும், ஓடிபி இலக்கத்தை கொடுக்காமல் இருக்கணும்னு சொல்லி நாங்கள் சொல்லிட்டோம். இப்போ தெருவோரத்தில் நிற்கிற நாய் எங்களை கிடைச்சா நாங்கள் எப்படி தப்பிக்க வேணும்னு சொன்னால் முதல்ல வந்து நீங்கள் ஓடக்கூடாது. நீங்கள் ஓடுனீங்கன்னு சொன்னால் ட்ரிம்லிங்கன்னு சொல்லப்படுகின்ற நாய்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஹோமோன் இன்னும் அதிகமாக சுரந்து அது இவன் என்னுடைய எதிரி தான், இவன் ஒரு அந்நியன் என்று சொல்லி உங்களை இன்னும் அதை கலைச்சு கொண்டு வந்து கடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதாம். அது முதலாவது பிரச்சனை. ரெண்டாவது, நாயை நேருக்கு நேராக கண் கொண்டு பார்க்கக்கூடாது. நாயை நீங்கள் பார்க்க நாய் உங்களை பார்த்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு ஒரு வெறி உண்டாகுமாம், உடனே என்ன இப்படி பார்க்கலான், அப்போ அதே என்ன பாஞ்சு வந்து கடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ என்னதான் செய்யணும்னு சொன்னால் சொன்ன விஷயம் எனக்கே பயமாக இருக்குது. நாய் கடிக்க வந்தால் பேசாமல் தரையில் அப்படியே அமர்ந்திருக்கணுமாம். என் சுகமாக கடிக்கிறதுக்கான சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஓடாமல் கொள்ளாமல் அப்படி இருந்தால் இன்னும் கடிக்க சுகமாக இருக்கும். அப்படி இல்லை, நாயை நீங்கள் பார்க்காம உங்களோட பாட்டுக்கு பேசாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் நான் யோசிக்குமாம், அப்போ ஆள் சிக்கல் இல்லை, எங்கடால் போலாங்கிடக்கு விடுவோம் என்று விடும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நாய்க்கு நீங்கள் ஏதாவது எடுத்து எறிகிறது, கலைக்கிறது, நீங்கள் ஓடுறதான விஷயங்கள் சொன்னால் அது ஹார்மோன் சுரப்பி அதிகரித்து உங்களை அதை கலைத்து கலைத்து கடிக்கும். எனவே நாயையும் உங்களையும் நீங்கள் வேறு வேறு பக்கங்களாக கொண்டு வருவோம். நாயை ஒன்று கலைச்சு கொண்டு வருகிறது தெரிஞ்சால் நீங்கள் உங்களோட பாட்டுக்கு பேசாமல் போய் கொண்டிருக்கணும். ஆனால் டே கிடைக்க சும்மா நார்மலாக பார்க்கணும், என் வருதா கிட்ட வருதா கிடைக்குமான்னு பார்க்கணும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் வயிற்று பகுதிகள், கழுத்து பகுதிகளை வந்து காப்பாற்றிக் கொள்ளக்கூடியதான முறையில் உங்களோட கைகளை வந்து நீங்கள் வச்சுக்கொள்ள வேண்டும். திடீரென்று பாஞ்சு கடிச்சதுன்னா அப்படியே ஸ்பாயில் இல்லையா? அப்போ நாங்கள் நாய்கள்கிட்ட இருந்து எங்களையும் பாதுகாக்கணும், நாய் விற்கிறவங்ககிட்ட இருந்தும் எங்களை பாதுகாக்கணும். இது மிக முக்கியமாக இரண்டு செய்திகளை நாங்கள் பகிர்ந்திருக்கிறோம். அவதானமாக இருப்போம், விழிப்புணர்வுடன் இருப்போம், சிந்தித்து செயற்படுவோம். மீண்டும் சந்திப்போம்.